வணக்கம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கிற நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் மேலே பல குற்றச்சாட்டுகள் வருது. குற்றச்சாட்டுகள்னால் அவர் அளிக்கிற தீர்ப்பு வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது. சவுக்கு சங்கருக்கு குண்டாஸ் அப்படிங்கிற விஷயத்தை ரத்து பண்ணது அதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்காக தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மிக முக்கியமான நபர்கள் வந்து இந்த இதை வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு வேற அவர் வந்து சொன்னார். இதெல்லாம் விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்த கொளத்தூர் மணி வந்து அவர் மேலே புகார் கொடுத்துருக்கிறார். அது என்ன புகார், அது அவர் அளித்த தீர்ப்பு என்ன, நீதிபதியின் தீர்ப்பை குறிப்பிட்டு அவர் மேலே நடவடிக்கை கோர முடியுமா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன அதிகாரம் இருக்குது இந்த நீதிபதி மேலே நடவடிக்கை எடுக்க அப்படின்லாம் சில விஷயங்கள் குறிப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கரூர் மாவட்டம் நெரூர் கிராமத்தில் இருக்கிற சதாசிவ பிரமேஸ்வரர் ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிற அக்ரஹாரத்தில், நெரூர் அக்ரஹாரத்தில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஒரு பஜனை மடத்தில் அன்னதானம் போடுவாங்க. அந்த அன்னதானத்தில் எல்லாருமே கலந்துக்கலாம். ப பிராமணர் மட்டுமே அங்கே சாப்பிட போகிறதில்ல, எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அந்த அன்னதானத்தில் எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற அந்த எச்சியலையில் என்ன செய்கிறாங்க, பக்தர்கள் நேர்த்திக்கடன் அப்படிங்கிற பேரில் உருண்டு அப்படியே தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறாங்க. இது வந்து ஐதீகம். இந்த ஐதீகம் வந்து தான் பயங்கரமாக இப்போ சர்ச்சையாக இருக்குது. இதே போல் ஒரு சூழ்நிலை கர்நாடக மாநிலத்தில் ஒரு கோயிலில் இந்த மாதிரி எச்சியல் உருண்டு நேர்த்திக்கடன் செய்கிற வழக்கம் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாலில் உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு தடை வச்சுட்டாங்க. அதே போல் நெரூர் அக்ரஹாரத்தில் நடக்கிற இந்த விஷயத்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னை உயர்நீதிமன்றம் அமர்வு வந்து தடை விதிச்சிருந்தது. இந்த தடையை தான் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன்குமார் அப்படிங்கிற ஒரு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த மனு மேலே தான் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பு தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து இந்த மாதிரி எச்சியலையில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் அப்படிங்கிற பேரில் வந்து உருள்றது வந்து அவங்களுடைய ஆன்ம பலத்தை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி ஜி.ஆர்.சுவாமிநாதன் நீதிபதி வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒருவரின் வந்து ஆன்மீக தேர்வு, எப்படி பாலின தேர்வு மாதிரியோ எப்படி பாலியல் தேர்வு மாதிரியோ இந்த ஆன்மீக தேர்வும் ஒருவருடைய தனிப்பட்ட உரிமை. இதில் வந்து யாருமே தலையிடவே முடியாது. அவங்க ஒரு நேர்த்திக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சியலையில் உருள்றாங்க. அதை வந்து மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். அந்த மூடிய நம் மூட நம்பிக்கை கூட அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும்போது அதில் வந்து நம்ம தலையிடவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது எந்த வகையத்தில் சரியாக இருக்கும்? ஆன்மீகத்தை ஒருவர் ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் வந்து சிலர் வந்து அங்க பிரதர்சனம் பண்ணி அந்த மலையவே சுற்றுவாங்க. கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டருமே அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முறை. அது வந்து வந்து என்ன இவ்வளோ வெயிலில் வந்து சுற்றுறாரு, இவ்வளோ மலையில் பிறல்றாரு, தார் ரோட்டில் உழுவுறாரு, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா அப்படின்லாம் கேட்க முடியாது. இது வந்து அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய சுதந்திரம். அது ஆன்மீகத்தில் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது இது அப்படின்னு சொல்லி ஜி.ஆர்.சுவாமிநாதன் நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கு தான் வந்து கொளத்தூர் மணி போய் இப்போ வந்து அவர் மேலே வந்து தலைமை நீதிபதிகிட்ட புகார் கொடுத்துருக்கிறார். இதை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே வந்து இது நீக்கப்பட்டுருச்சு. இந்த இதை வந்து தடை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த இதை வந்து திரும்பவும் மீட்டெடுத்திருக்கிறார் நீதிபதி. இது தப்பு இல்லையா? உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க, இது வந்து அரசியலமைப்பு கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு கொளத்தூர் மணி சொல்லியிருக்கிறார். இது வந்து என்ன செய்ய போகிறாங்க? எதிர்த்தரப்பு பதில் மனு ச தாக்கல் பண்ணுறது கூட grswaminathan வந்து ஒரு வாய்ப்பே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவருடைய தீர்ப்பில் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குது, நீதிபதியோட தீர்ப்பில் உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் குற்றச்சாட்டை கொளத்தூர் மணி சொல்லியிருக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன நடக்கும், இதுக்கெல்லாம் என்ன தீர்ப்பு, தலைமை நீதிபதி என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து தலை அவரை வந்து நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனை வந்து மாற்றுவாங்களே தவிர, பணியிடை மாற்றம் செய்யலாமே தவிர வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் மேலே ஒரு எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவே முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இது தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் மாதிரி இது கவனிக்க சொல்லிட்டு அதில் வந்து இதுக்கு திரும்பவும் தடை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. இவங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. இவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு நீதிபதி ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நீதிபதிக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். அவர் வந்து அந்த கடவுள் நம்பிக்கை சார்ந்து இது மூட நம்பிக்கையாக ஆன்மீகமாக அப்படிங்கிறதெல்லாம் கருத்தாலாமல் மக்கள் விரும்புகிறாங்க, அவங்களுடைய விருப்பத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நீதிபதி தரப்புலன்னு சொல்கிறாங்க. நெரூர் கிராமத்தில் இருக்கிற அந்த பக்தர்களும் இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறாங்களே தவிர பெருசாக யாருமே குற்றச்சாட்டு சொல்ல. கொளத்தூர் மணியோட இந்த தீர்ப்புக்கு grswaminathan தரப்புலேருந்து பெருசாக வந்து ரியாக்ஷன் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜிஆர் சாமிநாதனுக்கு பணியிடை மாற்றம் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை grswaminathan சொன்ன தீர்ப்பு தப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை கொளத்தூர் மணி சொல்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.